எங்க ஆடுறான், பாடுறான், ஓடுறான், எங்க ஓடுறான்?
இது இது ஓடி ஓடி ஒழிக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், அவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறேன். வேணா விட்டுரு, புரியல.
நம்மளோட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தரானா இல்லையா?
ஐயோ இருபத்தஞ்சாயிரத்தா பட்டாணி, நம்ம ரெண்டு பேரும் பாய் பாய் பிரதர்ஸ். ஆறாயிரம் ரூபாய் தான் வாங்கினேன். நாடகம் பிளாப் ஆகும்னு எங்களுக்கு தெரியுமா? இருபத்தஞ்சுன்றியா ஆறாயிரத்து?
ஆறாயிரம் ரூபாய் நீ சின்ன வயசுல வாங்குறான், அதுவும் கூட சேர்ந்து வளர்ந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆறான்.
ஒரு வருஷத்துல உள்ள போச்சாச்சா?
டீக்க ஆறாயிரம் ரூபாய் இப்போ கொடுக்குறான், ஒன்னிசாயிரம் அப்புறம் கொடுக்குறான்.
உன்னிச்சா?
அரே பத்தொன்பதாயிரம்.
ஓ ஹிந்தி. இந்த பத்தொன்பது ஆறு எல்லாமே பொறிகாலி.
இப்போ என்னதான் கொடுக்குறான்?
இப்ப என்னடா கொடுக்குறான்?
Tea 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 Nair single tea.
tea நான் சொல்லு. வானா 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 வானா, உடம்புக்கு ஆகாது. இது மில்க் மில்க் பாலாடை எல்லாம் போட்டு கலக்கி வானாவா?
Biscuit biscuit.
Milk piggy உடம்பு நல்லது. வானாவா? வேற என்னடா இருக்குது?
ஊர்ல இருந்து கருவாடு வந்திருக்கு.
ஆ கருவாடு ரொம்ப நல்லது. அச்சா கருவாடு பாய், மனம் குணம் நிறைந்தது. மோந்து பார். ஆராக்கும் இது பிளேட்டோட வெஜிடபிள்ஸ் தூக்கி அடிக்கிறது?
Sorry Bhaijaan.
என்ன சாரி? தலையில விழுந்திருந்தா கத்திரிக்காய் கஷ்டத்தை விட்டுற வேற இடம் கிடைக்கலையா உங்களுக்கு? நானா கட்டு சரியா போச்சு. வேற ரவுடியா இருந்திருந்தா വലിയ ബഹളമായിരിക്കും. ഓ ആ പോട്ടെ പോട്ടെ. ഗുരുവായൂരപ്പ. ഓ ഓ
மாமா காமு வந்தாச்சு.
എടാ കഥപൂർവമാ ചാഞ്ഞിന്ന് കഷ്കത്ത് ചൊറിഞ്ഞ് നിൽക്കറായി. കയ്യെല്ലാം സാമാനം ഇറക്കാൻ തെറ്റില്ല നോക്ക്. വിടറാ സ്കൂട്ടർ വിടറാ. അപ്പാ ஒன்னோடாகி எல்லா சாமானும் வாங்கிட்டு வந்துட்டேன் கேட்டலா?
எங்கேயாக்கும் போய் தொலைஞ்சே நீ அரை மணிக்கூர்ல வரேனாக்கும் சொல்லிட்டு போனாய்.
நான் எத்தனை கஷ்டப்பட்டுன்னு வந்திருக்கேன்னு தெரியுமா நோக்கு?
இலை போட்டாச்சா மாமா?
அவன் என்ன தெலுங்குல சொன்னான் நேக்கு தெரியும். நீ போய் சாதம் பரமாறு. கையெடுறா, கையை அலம்பிட்டு பரமாறு. வேண்டாம், நீ சாம்பார் வழி எடு. ம் சரி சரி, போய் துப்பிட்டு வா. வாய் நிறைய வெத்தலையும் புகையிலையும் போட்டு கொதப்பின்னு இருக்காய். சாப்பாட்டுல துப்ப போறாய், அதாக்கும் ஒடுக்கு நடக்க போறது. ஆமா காமேஸ்வரா, நீ வாழி விடு.
அப்பா நீ குளிச்சியோ இல்லையோ? சரி மணம்.
அது இருக்கட்டும், சாமா வாங்கியிருந்தியே எத்தனை ஆச்சு?
ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா சொச்சம்.
ம் ரசீது எங்க?
ம் வர்ற வழியில சுண்ணாம்பு தேய்ச்சி சாப்பிட்டுட்டேன். போருமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், ரசீது குடுறா.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொச்சம். இந்தா புடிச்சுக்கோ.
மறுபடியும் மறுபடியும் சொச்சம் சொச்சங்கிறாய், ரசீது எடுறா.
கை வேலையா இருக்கட்டும் இல்லையோ?
கை வேலையா இருக்கோ கால் வேலையா இருக்கோ, இந்த பாலக்காடு மணியோட பேரு பேர் ஆயிட போறது. ரசீதை குடு
சொன்னா புரியாத நோக்க. கணக்கு கேட்ட கழுத்தறுப்பாய்.
குடு குடு.
மீன் அபச்சாரம்.
ஏதோ சும்மா இருக்கியா நீ? அதெல்லாம் ஒண்ணுமில்லை.
ஐயோ, சாம்பார்ல போட்டுட்டாய். ஐயோ, என்னடா காணலை?
இதோ வந்துடுத்து, இதோ போயிடுத்து. மீன் சேருது.
இப்ப அதுவா முக்கியம்? எப்படிடா எடுக்க போறாய்?
மீன் பிடிக்க தெரிஞ்ச யாரையாவது கூப்பிடலாமா?
ஓ, கரண்டி எடுறா.
கரண்டியா? மீன் பிடிக்கிற கரண்டி ஏதாவது
சம்பந்தி காதுல விழுந்துட போறது.
சாம்பார்ல விழுந்துடுத்து, காயில விழுந்தா என்ன?
நீ கரண்டி எடுறா.
இந்த கரண்டி கொடுக்குறீங்களா?
அது வேண்டாம், அது ஜாங்கிரி கரண்டி, நல்ல கரண்டி. நீ போ, நீங்க உங்க வேலையை பாருங்க.
தள்ளி பிடிச்சோம்பு.
ஐயோ, ஒரு கரண்டி எடுக்கிறதுக்கு எத்தனை பகலம் உண்டாக்குறாய் நீ.
நான் என்ன பண்றது?
நீ தள்ளி போ. இங்க கொடு. ம், போண்டா என்ன எடுத்துன்னு போறான்?
ஐயோ
அம்பி, சாம்பாருன்னா சாம்பார், மணி ஐயர் சாம்பார் தான். பேஸ் பேஸ், ரொம்ப நல்லா இருக்கு.
அம்பி, எங்காத்தி பேத்தி கல்யாணத்துக்கு உங்க அப்பா தான் சமையல்.
இவற்றை என்னையா சொல்றது?
வாய், சின்ன மீனை போட்டு தாயா பெரிய மீனை பிடிக்கணும்.
இல்லை, அது
நன்னாரு நன்னாரு.
என்ன பவ்யம், என்ன பவ்யம். என்னங்கானும் தக்களி நூத்தன் இருக்கீர்.
மயிறு மாதிரி தெரியறது, கண்ணாடியை வேற காணும்.
சொல்லிடுறதுதான் ரைட்டு.
ஒரு குழப்பம் இல்லை, எல்லாரும் நன்னா ருச்சிச்சு சாப்பிட்டு இருக்கா.
எதடா கேட்க சொல்ற நீ? எப்பவுமே நீ லேட் தெரியுமா? எதையும் புரிஞ்சுக்க மாட்ட.
பல்லியா விழுந்துருத்துவோ?
The whole thing is fishy.
மீன் ஒண்ணும் விஷம் இல்லை ஏட்டியா.
அது இல்லை,
What do you mean? I mean what I mean.
But they can't be so mean.
என்ன எல்லாரும் மீன் மீன்கிறா?
அவ இங்கிலீஷ் மீனை பத்தி பேசிட்டு இருக்கா. அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு அப்பன்ட்டே சொல்லிட்டு இருக்கா நீ. அதாக்கும்.
என்னது நெகனரியும்?
செல்லப்பட்டி எங்க? நான் உங்ககிட்ட தான் கொடுத்தேன் இல்லையோ?
ஓ, அது நன்னாய். எல்லாத்துக்கும் நான் தான் கிடைச்சேனா? உன் செல்லப்பட்டியும் சாம்பார்ல போட்டேன் போருமா?
நீ சரியான தள்ளி புளியாக்கும்.
ஆ, நான் தள்ளிப்புள்ளியானா நீ என்ன வாக்கும்?
போடா இஞ்சி.
ஆ, நீ சுக்கு.
ஏ
ஓ, பகவான் கொடுத்தாகும்.
ஆ, நீ பெரிய பிரகலாதன், பகவான் கொடுத்தாருக்கும். போடா.
நானாக்கும் இந்த கோலம் போட்டது, ரங்கோலி நானாக்கும் போட்டது.
ம் ரொம்ப நன்னா இருந்தது வாசல்லே.
ம்,
அது மேல நான் ஸ்கூட்டர்ல விட்டுட்டேன், சாரி.
ஓ பரவாயில்லை.
நான் இங்க குக்காக்கும்.
ஆஹா,
பாலக்காடு மணியேறு தெரியுமா?
ஏய்,
இங்க செல்லப்பட்டியை தேடின்னு ஒரு வயசானவர் இருந்தாரே,
ஆ, ஓ,
அவரோட மகன்
ம்,
காமேஸ்வரன்.
ஓ, திரிபுர சுந்தரி.
ம், காமேஸ்வரன்.
ஆ, என் பேரு திரிபுர சுந்தரி.
ஓ, நல்ல பேரு. பாலக்காடாയിരിക്കും.
ஓ, எப்படி கண்டுபிடிச்சேன்?
ஓ, நம்ம பாஷ நமக்கு தெரியாதா? நானும் பாலக்காடு தான்.
பாலக்காடா?
എന്നാൽ പ്രോപ്പർ പാലക്കാടല്ല, തൊട്ടടുത്തൊരു കുഗ്രാമം.
ம், கிராமமும் குக்கா, நீங்களும் குக்கு.
போயிட்டா குக்கிராமம்.
அப்பா இப்படி வாரும் பாலக்காட்டு மணியேறு.
வாரம் காமேஸ்வரரே, நான் ஒண்ணு தேடிட்டு இருக்கேன்.
நீங்க ஏதாவது எடுந்தேர் போல. செல்லப்பட்டிய காணோம் சொன்னலா?
ஆமா,
காணோம்
அதானே அது நானும் சொன்னேன். இந்தா முதல்ல சாவி எப்படி வரதக்குட்டி கேசரி போடுற ஒருத்தர் ஸ்டோர் ரூம் லோக் பண்ணாம வந்துட்டான். போய் பூட்டிட்டு வந்துரு. ஓடே செல்லப்பட்டி நான் தேடிக்கிறேன் போ.
இல்லை, செல்லப்பட்டிய இல்லை, நான்
வேறு வேணும் நீ என்ன சொன்ன இல்லையா, பகவான் உனக்கு கொடுத்துட்டார். குருவாயூரப்பா.
சின்ன குழந்தையாட்டம் எக்காலத்தை பாரு. ஷோ, திரிபுர சுந்தரி இல்லை நீ, திருட்டு சுந்தரி. ஓடண்டா நில்லு.
நான் போலை.
இது எங்க அப்பா தானே.
நான் சொல்றத கேளுங்க.
எதுக்கு கேட்கணும்? எனக்கு அப்பவே சம்சயம். அதுக்கு தான் அங்க வந்து எம்எல்ஏ ஈஷினாயா நீ.
அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் இதை திருப்பி வைக்கத்தான்.
திருப்பி வச்சாலும் நிமிர்த்து வச்சாலும் திருட்டு திருட்டு தான் கேட்டியா?
ஐயோ, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, நான் மானசி தற்கொலை பண்ணிட்டுருவேன்.
ஓ, நான் கொலையே பண்ணிடுவேன் கேட்டியா?
இந்த பாருங்க, சத்தியமா நான் திருடலை. என் பாட்டி இருக்காளோ?
இந்த தாத்தா பாட்டி கதையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத நீ.
இந்த பாருங்க, என் பாட்டி தான் திருடுவாள். அதெல்லாம் திருப்பி கொண்டு வந்து வைக்கிறதா என் வேலை. என் தலையெழுத்து. இந்த பாருங்க, திருடுறா பாத்தலா? பாட்டி
சைலன்ஸ். என்ன வார்னிங் கொடுக்கறியா நீ?
இல்ல பாட்டி பாட்டி,
எங்க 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 ஓடுற? என்னது இது?
டேய் டேய் கண்ணா, இங்க வாடா.
ஹெர்னியாவா? நீங்க லோட்டா எடுக்கிறத நான் ஜன்னல் வழியா பாஸ் என்னாகும்?
இந்த பாருங்க,
கஷ்டகாலம் ஏழை பாட்டி காலை பிடிக்கிறேன்.
அதுக்காக இந்த கதையில என்கிட்ட வேண்டாம்.
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.
வரதக்குட்டி,
டேய் இங்க வாடா, இங்க உன்னை என்ன செய்யறேன் பார். ஐயோ எல்லாரும் வாங்க, என் பேத்திய கைய பிடிச்சு எடுத்துட்டான்.
எதுக்காக கையை பிடிச்சு இழுத்தான்னு கேளுங்கோ.
ஏய் சீ, வாய மூடு. பொண்ணாத்துக்கார புள்ளையாத்துக்கார எல்லாரும் வாருங்க.
என்னாச்சு என்னாச்சு?
போடா, சவட்டின்னா தெரியுமா?
ஐயோ அப்பா, இங்க வா.
கூப்பிடுறா உங்க அப்பனை கூப்பிட நியாயத்தை கேட்போம்.
பாட்டி என்னாச்சு?
நீங்க போங்க. பாருங்க, என் பேத்தி கோலம் போட்டுட்டு இருந்தா அலங்கோலம் ஆக்கிட்டான். கையாக்கம் பிடிச்சுட்டு இருக்கான்.
ஏய், நான் அப்படி கையை பிடிச்சு இழுக்கல கேட்டா.
எப்படா கையை பிடிக்கணும்?
இங்க என்ன சல்லியம்?
கொல்லுவேன்.
யாரும் பேசப்படாதே, வாய் மூடி சும்மா இருங்கோ. என்ன பண்ணான் அவன்?
என் பேத்திய கையை பிடிச்சு எடுத்துட்டான்.
அப்படிலாம் பண்றவன் இல்லையாக்கும்.
அவனே கேட்டு பாருங்க, நானே பார்த்தேன்.
என்னடா
அரைஞ்சிடுவேன்.
என்னவா
சும்மா இருடா. நீ கையை பிடிச்சு இழுத்தாடா நீ?
உன் செல்லப்பட்டி காணும் சொல்லிட்டு இருந்தா நீ.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். கையை பிடிச்சு இழுத்தியா?
நான் சொல்றத கொஞ்சம் கேட்டுக்கோ.
கேட்கறதுக்கு மாத்திரம் பதில் சொல்லு. நீ கையை பிடிச்சு இழுத்தியா?
ஆமா பிடிச்சேன். நானா
வந்துட்டான்.
கையை நான் எதுக்காக பிடிச்சேன்?
கையை பிடிச்சு.
மடி வேற எவர் சில்வர்.